வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம வேம்பயர் டார்மெட்ரி அனிமையோட எபிசோட் 8 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் மீத்தோ, ரென் நீ என்னை பார்க்காத பார்க்காத அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கும். நீ நிஜமாலுமே பொண்ணுதானா அப்படிங்கிற மாதிரி இந்த பையனும் கேட்டுக்கிட்டு இருப்பான். ஏன்னா அதான் பார்த்தாலே தெரியுதேடா அது பொண்ணுதான்டா. சோபா ரென் அப்படிலாம் பார்க்காத என்ன அப்படின்னோடனே, இங்கே பாரு பாய்சன் அதிகமாயிடுச்சு போல இருக்கு, இடு ஏறு நான் பாய்சனை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து உறிஞ்சி எடுத்து வெளியில துப்புனோன்னே பார்த்தா டக்குன்னு அவள் எந்திரிச்சு கீழே தொப்புன்னு கீழே விழுவாளா. அப்போ அவளோட முடியும் வந்து அப்படியே இதாக ஆரம்பிச்சிடும், பரவ ஆரம்பிச்சிடும். இவ நிஜத்திலேயே பொண்ணு தான் போல இருக்கு. ஏன்டா அதான் ஃபர்ஸ்டே பொண்ணுன்னு தெரிஞ்சிச்சுலடா, முடியை விரிச்சாதான் அவள் பொண்ணுன்னு உனக்கு தெரியுமா? அவள் மயக்கம் போட்டோன்னே அவளை அப்படியே தூக்கிட்டு போயிடுவான். இந்த பக்கம் இந்த பாலடைஞ்ச பங்களால எல்லாரும் காய்ச்ச மூச்சுன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்ப நீ மட்டும் ட்ரூ வேம்பயரா ஆகலைன்னு வச்சுக்கவேன், இந்த உலகமே அழிஞ்சிடும், நம்ம எல்லாருமே அழிஞ்சு போயிடுவோம், எல்லாத்துக்கும் காரணம் நீயா தான் இருப்ப அப்படிங்கிற மாதிரி ஆளாளுக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்று பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உடனே ருக்கா வந்துட்டு, சச்சா எல்லாரும் வாய மூடுங்க, இதுக்காக தான் தெரியுமா நான் இங்கே வர்றதே இல்லை, எனக்கு சுத்தமாக பிடிக்காது, முதல்ல எல்லாரும் நீங்கள் பாட்டுக்கு ஒன்றா ஒன்றா சேர்ந்துக்கிட்டு எதையாவது ஒன்று பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு எல்டர் வருவாங்க. எனக்கு என்ன பாட்டி நீங்களும் ஏதாவது சொல்லணுமா அப்படின்னோடனே, நான் எதுவும் சொல்ல வரலை, இங்கே பாரு இந்த கிறிஸ்டல் பாலில் உன்னோட பார்ட்னரை நான் காட்டுறேன். ருக்கா உடனே இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னோடனே பார்த்தா அந்த கிறிஸ்டல் பால்ல ஒரு ஆள் வருவாங்க. இவன் நிஜமா நிஜமா இதுல வந்து ஒரு பொண்ணா, இவதான் என்னோட பார்ட்னரா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்ப அதை பார்க்கும்போது சச்சா இது அப்ப மீத்தோ இல்லையா, இவ தான் என்னோட பார்ட்னரா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோன்னே, சரி இதெல்லாம் ஃபார்ச்சூன் டெல்லிங் தான், இது மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருப்பான். அதுக்கு உடனே இங்கே பாரு நான் சொல்றது எப்பயுமே நடக்காம இருந்ததே இல்லை, நீ நம்பிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கிராணியும் கத்திக்கிட்டே இருப்பாங்க. பின்னாடில இருந்து ஃபவுண்டர் நடந்து வந்துட்டு, இங்கே பாரு எனக்கு தெரியும் நீ என்ன நினைக்கிறேன்னு, உன் மனசுல இருக்க பர்சன் அங்க வரலங்கிறது தானே உன்னோட கவலை, என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு ருக்கா சொல்லும்போது, எனக்கு புரியுது, உன் மண்டையில ஒரு ஆள் ஓடிட்டு இருக்குதானே இப்ப, அவனை பத்தி தானே நீ நினைக்கிற, இங்க பாரு லவ்னாலே எதுக்கும் உதவாதது, நீ முதல்ல ஒரு வேம்பயரா மாறணும்னா உன்னோட பார்ட்னரை கண்டுபிடிக்கணும், உன்னோட பார்ட்னரை மட்டும் நீ கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கவேன், நீயே நினைச்சாலும் அவ இல்லாம உன்னால வாழவே முடியாது. அப்ப எல்லாரும் வாய மூடுங்க வாய மூடுங்க, இங்க பாருங்க இன்னும் அந்த கிறிஸ்டல் பால் ஏதோ சொல்ல வருது. அப்போ நான் பார்த்தா ருக்கா நீயும் உன்னோட பார்ட்னரும் இன்னைக்கு நைட்டு ஒரு வாட்டருக்கு பக்கத்துல கண்டிப்பா மீட் பண்ண போறீங்க, அதுதான் உங்களோட என்கவுண்டரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த கிராணி சொல்லும். அடுத்தே மீத்தோ வந்து ஒரு இருட்டான இடத்துல வந்து நின்றுட்டு இருப்பா. அப்ப சுத்தி பார்த்தோன்னா ருக்கா நடந்து வருவானா. அப்ப மறுபடியும் அவ உமனா மாறிடுவா. உடனே ஓ நீ உமனா, சரி சரி எனக்கு தான் இப்ப நீ பொண்ணுன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, இனிமேல் என்னால உன் கூட இருக்க முடியாது, எனக்கு தான் பார்ட்னர் இருக்கே, நீ எனக்கு தேவைப்பட மாட்டா அப்புறம்னா ருக்கா போகாத அப்படின்னு இது அழுதுகிட்டு இருக்கும். பார்த்தா கனவாக தான் இருக்கும். இந்த பிள்ளைக்கு வேற வேலையே இல்லை, எப்போ பாரு கனவு கண்டு அழுகிறதே வேலையாக இருக்கும். உடனே என்னாச்சு நீ எந்திரிச்சியா அப்படின்னோடனே ஆமாம் அப்போதான் தெரியும் அதுக்கு, ஓ ட்ரெஸ் எல்லாம் மாறி இருக்கு, ரென் சாரி நான் இந்த மாதிரி உன்கிட்ட இதை மறைச்சதுக்காக என்னை மன்னிச்சிடு, ப்ளீஸ் ப்ளீஸ் யார்கிட்டையும் சொல்லிடாத. அதே மாதிரி ருக்காவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னை இங்கே இருக்கவே முட மாட்டான், ருக்கா ருக்கான்னு அழுதுகிட்டே இருக்குமா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன் யார்கிட்டையும். அதே மாதிரி நான் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னா நீ என் கூட ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிடுவான். இதுவும் பாரு, இந்த பூனையும் ருக்காவோட பூனை இவன் கூட ஜாலியா இருக்கு. மீத்தோவும் ரென்னும் நடந்து வந்துட்டு இருக்கும்போது மீத்தோ என்ன நினைக்குமா, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கே இவன் எதுவுமே சொல்லாம இருக்கானே அப்படின்னு நினைக்கும் போதே இந்த ரென்னு எங்க கூட்டிட்டு போயிருப்பானா, அந்த ட்ரெஸ்ஸு கடை இருக்குல்ல அங்கதான் கூட்டிட்டு போவான். போயிட்டு உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ எந்த ட்ரெஸ்ஸுனாலும் எடுத்துக்கோ அப்படின்னோடனே, ஏன் ரென் ஏன் இந்த மாதிரிலாம் சொல்ற அப்படின்னோடனே, இல்லை நீ ஏற்கனவே ஒரு மாதிரி இருக்க, உன்னை சீரப் பண்றதுக்காக தான் நான் இங்கே கூட்டிட்டு வந்திருக்கேன், உனக்கு பிடிச்ச எந்த ட்ரெஸ்ஸுனாலும் எடுத்துக்கோ அப்படின்னோடனே அந்த கடைக்காரவங்களுக்கும் அவளுக்கு ட்ரெஸ் காட்டிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் ரென்னு, ச்சே நான் ஏன் இவ்வளோ நாளாக கவனிக்காமலே போயிட்டேன், அதுவும் இவ பொண்ணுன்னு எனக்கு எப்படி தெரியாம போச்சு, அதுவும் ஒரே ஒரே பாத்துல நாங்கள் ரெண்டு பேரும் குளிக்கலாம் செஞ்சுருக்கோமே, வெக்கமா இருக்கு எனக்கு அப்படின்னு ரென் நினைச்சிட்டு இருப்பான். அப்ப மீத்தோ வந்துட்டு ரென் அப்படின்னு கூப்பிட்டோன்னே அவளை அந்த பொண்ணு ட்ரெஸ்ல பார்த்தோன்னே எவ்வளோ அழகா இருக்கா, அப்படியே பொண்ணு மாதிரியே இருக்கிற நீ, அப்புறம் ஏன் இவ்வளோ நாள் பையன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்த அப்படின்னோடனே என்ன கேட்குற ரென் அப்படின்னு ஒரு மாதிரி ஆயிடும் அவளுக்கு. இந்த பக்கம் ரென்னும் அவளை வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். அன்னைக்கு லவ் சொல்லியிருப்பான்ல, பார்த்தோன்னே பரவாயில்ல இவ பொண்ணா இருக்கிறதுனால தான் எனக்கு பிடிச்சிருக்கு போல இருக்கு அப்படின்னோடனே சுத்தி உள்ள எல்லா பசங்களும் அவளை பார்த்துட்டு ஏ அவளை பாரு எவ்வளோ ஹாட்டா இருக்கால்ல, பேசாம அவகிட்ட நம்ம ட்ரை பண்ணலாம்ல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அப்ப ரென்னை திரும்பி பார்த்தோன்னே சபா அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கு போல இருக்கு, என்ன முறை முறைக்கிறான் அப்படின்னு நினைப்பானுங்க. இந்த மாதிரி அழகா இருக்கிறதுனால தான் நிறைய பேர் என் பின்னாடி சுத்துனாங்க, அதனாலேயே எனக்கு சுத்தமா பிடிக்காம போயிடுச்சு, ஏன் ரிலேட்டிவ்ஸ்க்கு கூட என்னை சுத்தமா பிடிக்கல, அதனாலேயே இந்த முகம் எனக்கு வெறுப்பாக தான் மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி மித்தோ சொல்லிட்டு இருக்கும்போது அவன் அவளை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஒன்றும் இல்லை உனக்காக நான் இருக்கேன், இனிமே யாராவது உன் பின்னாடி வந்தா உன்னை காப்பாத்துறதுக்கு நான் இருக்கேன், நீ பொண்ணா இருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா அப்படின்னு ரென் சொல்லிட்டு இருப்பான். இந்த பக்கம் ருக்கா வந்துட்டு நான் என்ன பண்றதுனே தெரியலையே, எனக்கு பார்ட்னர் இன்னைக்கு நான் பாத்துருவேன்னு சொல்றாங்க, அப்போ மித்தோவை நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் கவலைப்பட்டு யோசிச்சுட்டு இருப்பான். இங்கிட்ட ரென் கிட்ட ஒருத்தன் வந்துட்டு யாரடா அது உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டா, பார்க்க அழகா இருக்கே, எங்கடா எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வை அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பான். ஐயோ இவன் பாய்ஸ் டார்மெட்ரியில இருக்கிற பையனாச்சே அப்படின்னு மித்தோ வந்து ஒரு மாதிரி கத்திக்கிட்டே இருக்குமா. உடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ அப்படியே அமைதியா இரு, இந்த பக்கம் அப்படியே ஓடி போயிரு, நான் பாத்துக்கிறேன். இங்கிட்ட மித்தோ ஓடிட்டு இருக்கும்போது ச்சே நான் பொண்ணுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகிறது அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது ஒரு ஃபவுண்டைன் வருமா. ச்சே நான் இப்போ நல்லா இருக்கேன்ல, இப்போ மட்டும் ருக்கா என்னை பார்த்தா என்ன நினைப்பான், ருக்காவை நான் பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருந்து ருக்காவோட முகம் தெரியும். டக்குன்னு திரும்பி பார்த்தா ருக்கா அங்கதான் நின்றுட்டு இருப்பான். இவ பதட்டத்துல பேக் எல்லாம் கீழே போட்டுருவாளா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருங்க இருங்க நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னோட டக்குன்னு அவன் இப்படி முழிச்சு பாப்பா பாரு. அப்பதான் அவனுக்கு தோணும், ஓ இன்னைக்கு உன்னோட பார்ட்னரை நீ வந்து வாட்டர் எஜ்ஜில் பார்த்தே ஆவ, கண்டிப்பா பார்க்க தான் போற அப்படின்னு அந்த கிராணி சொல்லியிருப்பாங்கல்ல, அது அவனுக்கு ஞாபகம் வந்துடும். இதுதான் என்னோட பார்ட்னரா? அப்ப அவன் வச்சக்கண்ணு வாங்காம அவளையே பார்த்துக்கிட்டு இருப்பானா? ஐயோ போச்சு போச்சு, இந்த ருக்கா கண்டுபிடிச்சானோ அப்படின்னு மித்தோ நினச்சிக்கிட்டு இருக்கும். பார்த்தா அவன் கண்டுபிடிச்சிருக்க மாட்டான். அதானே இவன் என்னதான் பண்ணாலும் கண்டுபிடிக்க மாட்டான்ப்பா. சாரி சாரி, நான் அப்படி பார்த்ததுக்கு என்ன தப்பா நினச்சிக்காதீங்க, என்ன நீங்க சஸ்பீஷியஸாகவும் நினைக்காதீங்க. ஆனால் நான் உங்கள்கிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் கேட்டுக்கலாமா, நம்ம கொஞ்ச நேரம் அந்த பக்கம் போய் பேசிட்டு வருவோமே ப்ளீஸ் அப்படின்னு சொன்னோன்னே ஆ சரி அப்படின்னு அந்த மாதிரி மீத்தோவும் சொல்லிடும். அடுத்து ஸ்ட்ராபெரி ஜூஸை வாங்கிட்டு வந்துட்டு இதை குடிப்பீங்க தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, இவனுக்கு ஸ்ட்ராபெரி ஜூஸை விட்டால் வேற எதுவுமே தெரியாது போல இருக்குப்பா. ஆ குடிப்பேன்னு சொல்லுமா. அது வந்து அப்படிங்கும் போதே போச்சு போச்சு, நான் பாட்டுக்கு பொண்ணுன்னு அவன் கண்டுபிடிச்சாலும் என்ன ஆகுறது அப்படின்னோடனே, இல்லை எனக்கு அந்த அளவுக்கு வந்து பொண்ணுங்களை பற்றி தெரியாது, நான் அணி மட்டும்தான் பார்ப்பேன், அது எனக்கு தெரியுமே அப்படின்னு மித்தோ மனசுக்குள்ள நினைக்கும். அதனால என்ன பேசுறதுனே தெரியலையா அப்படின்னோடனே பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பாரேன் பாரேன் ஃபவுண்டெயின்ல டால்ஃபின்லாம் சுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஓ இது நெஜ டால்ஃபினா அப்படின்னு மீத்தோ போகும்போது, இல்லை இது ப்ரொஜெக்ஷன் திங், பார்க்க அழகா இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவான். சே இப்போ ரூக்கா எவ்வளோ க்யூட்டாக இருக்கிறான்ல, நான் ஒரு பொண்ணா அவன் பக்கத்தில் நினச்சி நின்றுட்டு இருக்கேன், எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு மீத்தோ மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்கும். இந்த பக்கம் ரென் நடந்து போயிட்டு இருக்கும்போது பாரேன் இவ வந்து கண்டுபிடிக்க கூடாதுன்னு தானே நினச்சிக்கிட்டு இருக்கா, இந்த மித்தோ பாட்டுக்கு அவன் பக்கத்துல போய் நின்றுட்டு இருக்கா அப்படின்னு ஏதோ பேச வருவான். அதுக்குள்ள அவ வந்து சந்தோஷமா நடந்துக்கிட்டு இருந்ததை பார்த்தோன்னே ச்சே இவளும் இந்த மாதிரி தான் போல இருக்கு அப்படின்னு அந்த பக்கமா போயிடுவான். இங்கிட்டி இவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல போய் பார்த்துட்டு இது டால்ஃபின் மாதிரியே உண்மையாவே இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி மித்தோ சொல்லிட்டு இருக்கும். அப்ப ருக்கா உடனே நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு மாதிரி பேசுற மாதிரி உங்களுக்கு தோணும், ஆனா நான் ஒன்று சொல்றேன், நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோமா, நம்ம இதுக்கப்புறமும் பார்க்கலாமா ப்ளீஸ் அப்படின்னு கேட்டோன்னே எனக்கு கூட தான் உன்னை பார்க்கணும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி இவன் மனசுக்குள்ளதான் நினப்பா. உடனே டக்குன்னு பேச்சை மாத்திட்டு அங்கே உள்ள ஜெலட்டோவை வாங்கிட்டு வந்து தரீங்களா ப்ளீஸ் அப்படின்னு அவன் வாங்கிட்டு வந்து கொடுத்தோன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, இது எந்நேரம் பார்த்தாலும் தின்னுக்கிட்டே இருக்குதுப்பா, பாருங்களேன் உங்களோட உதட்டெல்லாம் ஐஸ்கிரீம் இருக்கு அப்படின்னு தொடச்சு விட போயிட்டு டக்குன்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்குங்களா. சடனா என்ன பண்ணிடுவான், தானாவே போய் அவ கழுத்துல இருக்கிற ரத்தத்தை குடிக்க போயிடுவான். பக்கத்துல இருக்கிற அந்த கிளாக் அடிக்காம இருந்துருந்துச்சுன்னா அவ ரத்தத்தை கண்டிப்பா குடிச்சிருப்பான். ஐயோ நான் என்ன பண்ண பார்த்துட்டேன், சாரி சாரி எப்படின்னோடனே உடனே அவ இல்ல நான் எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு போகணும், நான் போறேன் அப்படின்னோடனே இவ அவ கையை பிடிச்சிக்கிட்டு ப்ளீஸ் உன்னோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் உன்னோட பேராவது சொல்லிட்டு போ, கண்டிப்பா நான் வந்து திரும்பி உங்களை பார்க்க போறதே இல்லை அப்படின்னு அந்த படத்துல இருந்து ஓடி போயிடுவா. இந்த பக்கம் சே நான் என்ன பண்ண பார்த்துட்டேன், நான் பாட்டுக்கு போய் ரத்தத்தை குடிக்க போயிட்டேனே அப்படிங்கும்போது எங்க இருந்தோ இந்த ஃபவுண்டர் வந்துருவான்ப்பா. ஏன் இவன் தான் அந்த கொமோரி போல இருக்கு, கொமோரியும் ஃபவுண்டரும் ஒண்ணுதான் போல, இத்தனை நாளா எனக்கு இது தெரியாம போச்சே. கடைசியில பாரு உன்னோட டெஸ்டைன்டு பார்ட்னரை கண்டுபிடிச்சிட்ட போல இருக்கு, நீ பாட்டுக்கு அந்த பொண்ணை இப்படியே விட்டுட்டியேப்பா, அப்புறம் எப்படிப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபவுண்டர் சொல்லிட்டு இருப்பான். உன்னோட ஃபேட்டு உன் பக்கத்துலேயே தான் இருந்திருக்கு, ஆனாலும் நீ கரெக்டாக புரிஞ்சுக்கவே மாட்ற, சரியான முட்டாள் தான் நீ அப்படின்னோடனே ருக்காவும் அவளை தேடிட்டு அவள் பின்னாடியே ஓடிட்டு இருக்கான். ஐயோ இவன் பாட்டுக்கு என் பின்னாடியே ஓடிட்டு வரானே, நான் என்னதான் பண்றது? ருக்கா என்னை பொண்ணா பார்க்கறது நல்லா தான் இருக்கு, ஆனா ஒரு பையனா இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு இந்த அஃபெக்ஷன் பிடிச்சிருக்கு, பொண்ணா இருந்து நான் அதை எப்படி ஏத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி போச்சு போச்சு அவன் ஃபாலோ பண்ணிட்டு வரான், நான் என்ன பண்றது அப்படிங்கும்போது யாரோ அவளை அந்த பக்கமா கையை பிடிச்சி இழுத்துடுவாங்க. சபா ரென் நீயா, நல்ல வேளை நீ காப்பாத்திட்ட இந்த ருக்கா கிட்ட இருந்து, ருக்கா மட்டும் என்ன பொண்ணுன்னு கண்டு பிடிச்சிருந்தான் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவன் அவளை கிஸ் பண்ணிடுவான். என்னடா இவன் என்ன பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை ஆளாள் கிஸ் பண்ணிருக்கீங்க, என்ன என்ன பண்ண பார்த்த என்ன அப்படின்னோடனே, இங்கே பாரு நீ பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி நான் உன்னை லவ் பண்றேன், ஒரு லவ்வரா நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், நீ என்ன சொல்ற அப்படிங்கிற மாதிரி மித்தோட்ட கேட்பான். இங்கிட்ட ஒருத்தன் வேம்பயர் வேர்ல்டுல நடக்கிற சண்டையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அப்பாடா நம்ம கிளானுக்கும் ஒரு சான்ஸ் இருக்க தான் செய்யுது, என் பையனோட 17வது பர்த்டேல ஒரு நல்ல விஷயம் நடக்க தான் போகுது, அவன் மட்டும் ருக்காவோட பார்ட்னரோட கழுத்துல இருந்து ரத்தத்தை குடிச்சான்னு வச்சுக்கவேன் கண்டிப்பா அவன் பெரிய ஆள் ஆயிடுவான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான். அவன் பாக்குறதுக்கு இந்த மான்ஸ்டர்ல வர்ற ஜோகன் மாதிரியே இருக்கான்ப்பா. இங்கிட்டு ருக்கா அந்த பொண்ணை பார்த்தது, அவ கழுத்துல இருந்து ரத்தத்தை குடிக்க போனது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துக்கிட்டே வீட்டுக்குள்ள வந்துட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே உடனே இந்த மித்தவும் வா வா என்ன சீக்கிரமா வந்துட்ட ருக்கா, இங்க பாரு என்னை பார்க்கணும்னு தானே சீக்கிரமா வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும். இந்த பக்கம் இந்த பூனை ஏ ஏ அப்படின்னு அவன் என்ன பார்க்க தான் வந்திருக்காங்கிற மாதிரி சொல்லி கத்திக்கிட்டு இருக்கும். அப்ப ருக்கா உடனே அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மித்தோ நான் வந்து அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்ல வருவான். என்னாச்சு ருக்கா சொல்லுன்னொன்னே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு படுத்துருவாங்க. உடனே என்னாச்சுன்னு தெரியலையே, ஒரு மாதிரி வியாழா நடந்துக்கிறான் வேலை, அவன் வந்து என்னை பற்றி சொல்லாதது கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாலும் எனக்கு ஒரு பக்கம் கவலையாகவும் இருக்கு, என்ன பண்றதுனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இந்த மித்தோ நினச்சிக்கிட்டு இருக்கும். அப்ப டக்குன்னு எந்திரிச்சு போய் அவன் பெட்டில் அவன் பக்கத்திலேயே படுத்துக்குமா. அவன் உடனே இந்த பக்கமா திரும்பி அவளை கட்டி பிடிச்சிக்கிட்டு நான் திரும்பியும் அவளை பார்க்கணும் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்பான். ஓ அப்ப இவன் என்னை பத்தி தான் கனவு காண்றானா அப்படிங்கிற மாதிரி மித்தவும் நினைக்கும். கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாலும் கவலையா இருக்கே அப்படிங்கிற மாதிரி. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆறா ஆறா சயோனாரா.